Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பேசியது வந்து ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விசிகாவை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய பேச்சு என்பது வந்து பலராலும் அரசியல் வட்டாரத்தில் பெரிதளவுல அவர் பேசிய ஒரு ஒரு வார்த்தையும் கோட் செய்யப்படுது. எப்படி பாக்குறீங்க உங்க ரெண்டு பேருடைய பேச்சுக்களை?
முதலில் இந்த விழா அம்பேத்கருக்கான விழா தானா என்கிற மிகப்பெரிய ஐயப்பாடு நேற்றைய நிகழ்ச்சியின் மூலமாக எழுந்திருக்கிறது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தில்லை. அம்பேத்கரை ஏதோ புதிதாக ஆதவ் அர்ஜுனும் விஜயும் மட்டுமே தூக்கி கொண்டு வருபவர்களாக வெளிப்படுத்திக் கொள்கிறார்களோ என்கிற ஒரு சின்ன கேள்வி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எழுகிறது. எதன் பொருட்டு இந்த கேள்வி எழுகிறது என்று சொன்னால், அம்பேத்கரியத்தை காலங்காலமாக பேசிய தோழர்கள் தமிழ்நாட்டில் உண்டு. அம்பேத்கரியத்தை காலங்காலமாக பேசி அதற்காக பல்வேறு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு ஆளானவர்கள் இந்தியா முழுமைக்கும் உண்டு. அம்பேத்கரினுடைய கொடிவழி உறவு ஆனந்த் டெம்டுல்டே நேற்றைக்கு மேடையிலே தோன்றினார். ஆனந்த் டெம்டுல்டே மேடையில் அம்பேத்கருடைய கடைசி உரை குறித்து மிக அருமையாக உரை நிகழ்த்தினார். அவர் ஆங்கிலத்திலே உரை நிகழ்த்தினார். அதற்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அது டிரான்ஸ்லேட்டர் வைப்பதற்கு தவறிவிட்டார்கள் என்றுதான் நான் சொல்வேன். அதே நேரத்தில் அவர் பேசுகிற கருத்து எத்தகைய கூர்மையான கருத்து, எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் எப்படி கூச்சலிட்டு அவருடைய உரையை மறுதளித்தார்கள் என்பது உண்மையிலேயே வேதனையான ஒன்று. ஆனந்த் டெம்டுல்டே என்பவர் யார்? ஆனந்த் டெம்டுல்டேவுக்கும் அம்பேத்கருக்கும் என்ன உறவு? இதையெல்லாம் தெரிந்திருந்தால் நேற்றைக்கு அந்த கூச்சல் குழப்பம் எழுந்திருக்காது. நேற்றைக்கு வந்த கூட்டம் என்பது விஜயை பார்ப்பதற்காகவும் விஜயினுடைய உரை கேட்பதற்காகவும் வந்த தாவேக்காவினுடைய தொண்டர்களும் விஜயினுடைய ரசிகர்களும். அது அம்பேத்கருக்கான மேடையாக இல்லை என்பதற்கு இன்னொரு உதாரணம் என்னவென்று கேட்டால், நீதியரசர் சந்துரு மட்டும்தான் அம்பேத்கர் குறித்து விரிவாக பேசினார். விகடனுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூட அரசியல் லாவணி பாடுகிற வேலையைத்தான் செய்தார்களே தவிர அம்பேத்கர் குறித்து பேசினார்களா என்றால் இல்லை. ஆதவ் அர்ஜுன் மிக கீழ்த்தரமான ஒரு பேச்சை பேசினார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவர் ஒரு பண்ணையார். அவருக்கு அம்பேத்கரியம் குறித்தோ அல்லது அம்பேத்கர் எதற்காக தன் வாழ்நாளெல்லாம் இயங்கினார் என்பது குறித்தோ ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லை என்பதை அந்த பண்ணையாரினுடைய பேச்சு நேற்று வெளிப்படுத்தியது. என்ன சொல்கிறார்? நான் அதிகாரத்தில் பங்கு என்று பேசியதற்கு பிறகுதான், விஜய் வந்ததற்கு பிறகுதான் அம்பேத்கரை இன்றைக்கு எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். எல்லா அமைச்சர்களும் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவிக்கிறார். இது எவ்வளவு பெரிய வடிகட்டிய பொய் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு ஒரு சிலை ஒன்று மாதவரம் பகுதிக்கு அருகில் இருக்கிறது. இந்தியாவிலேயே இரண்டாவது சிலை அம்பேத்கருக்கு வைத்தது தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட பெருமையை கூடிய தமிழ்நாட்டில் நீங்கள் அம்பேத்கரை இதுவரை யாருமே கொண்டாடவில்லை என்பதை போன்ற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறீர்களே, அம்பேத்கரை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள் என்றுதான் பொருள். இன்னொன்று, விஜய் என்ன பேசுகிறார்? அம்பேத்கர் குறித்து பேச வேண்டிய மேடையில் அம்பேத்கர் குறித்து அல்லவா பேசி இருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுனும் அரசியல் பேசுகிறார், விஜயும் அரசியல் பேசுகிறார். அரசியல் பேசுங்கள், தவறில்லை. அம்பேத்கர் பேசிய அரசியலை நீங்கள் பேசுங்கள். ஆனால் நீங்கள் என்ன அரசியலை பேசுகிறீர்கள்? திமுக மீது கல்லெறிகிற வேலையை செய்கிறீர்கள். மணிப்பூரிலே நடந்தது அதை பார்த்து கொண்டு வாய்மூடி கொண்டிருந்தார்கள். இப்போது தமிழ்நாட்டிலும் நடக்கிறது என்று சொன்னால், மணிப்பூரிலே நடந்தது என்பது ஒரு இனப்படுகொலை. அந்த இனப்படுகொலை தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறதா? எதை நீங்கள் ஒப்பிட்டு எதை நீங்கள் சமன் செய்வதற்கு முயற்சிக்கிறீர்கள்? எதற்காக உங்களுக்கு இந்த வேலை? ஏன் இந்த கீழ்த்தரமான அரசியல்? நீங்கள் சமன் செய்கிற வேலையவே பொதுவாகவே செய்து கொண்டு பாஜக திமுக பாஜக திமுக என்று இரண்டையும் ஒரே தட்டில் கொண்டு வந்து நிறுத்துகிற ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை நீங்கள் எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எதற்காக இந்த நாலாம் தர அரசியலை நீங்கள் செய்கிறீர்கள்? மணிப்பூரிலே ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக்கப்பட்டு ஒரு பெண் வீதியில் ஓடிய காட்சியை உலகம் முழுமைக்கும் பார்த்து அதிர்ந்து போனது உலக சமூகம். இன்றைக்கு அது குறித்து கேள்வி எழுப்பாதவர்கள் இங்கே தமிழ்நாட்டிலும் கேள்வி எழுப்பவில்லை, தமிழ்நாட்டிலும் வாய்மூடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பெண்ணுக்கு அப்படிப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டதா? மணிப்பூரிலே நடந்ததை போன்ற ஏதாவது ஒரு கொடுங்கோன்மைத்தனம் தமிழ்நாட்டில் வெளிப்பட்டதா? இல்லையே. தமிழ்நாடு என்பது அமைதி பூங்காவனமாக வல்லவா இருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சாதிய மோதல்கள் அங்கங்கே வெளிப்படுகின்றன, இல்லை என்று நான் மறுக்கப் போவதில்லை. ஆனால் மணிப்பூரோடு ஒப்பிடுகிற அளவுக்கு மோசமான சூழலா தமிழ்நாட்டில் நிலவுகிறது? நீங்கள் எதை சமன் செய்வதற்கு முயற்சிக்கிறீர்களோ அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நன்மதிப்பை பெற்றுத் தருவதற்கான திரைமறைவு வேலை என்பதை விஜய் மறந்து விட்டாரா, அல்லது தமிழ்நாட்டு மக்கள் அதையெல்லாம் யோசிக்க மாட்டார்கள் என்று நினைத்து பேசுகிறாரா என்பதே நமக்கு புலப்படவில்லை. மொத்தத்தில் நேற்றைய மேடை என்பது திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று பேசுவதற்காகவும் திமுக எதிர்ப்பு அரசியலை பேசுவதற்காகவும் வடிவமைக்கப்பட்ட மேடையாகத்தான் அந்த மேடை தென்பட்டன. அம்பேத்கர் என்கிற மையப்புள்ளி இணைப்பதாக இருந்தால் அம்பேத்கரிய அரசியலும் அம்பேத்கர் பேசிய செய்திகளும் அம்பேத்கருடைய கருத்துக்களும் அந்த மேடையில் வெளிப்பட்டிருக்க வேண்டும். ஆனந்த் டெல்டும்டேவையும் சந்துருவையும் தவிர வேறு எவருமே அங்கே அம்பேத்கர் குறித்து பேசவில்லை. அம்பேத்கரினுடைய அரசியல் புரிதல் என்ன? அம்பேத்கர் எந்த கோட்பாட்டை வாழ்நாளெல்லாம் சொல்லிக் கொண்டே இருந்தார்? அம்பேத்கர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டார். நமக்கு ஆசையாக போக வேண்டும் என்று சொல்கிற டெஸ்டினி என்று சொன்னால் அது நியூயார்க் தான். 100 ஆண்டுகளுக்கு முன்பே நியூயார்க் சென்று வந்தார். இந்த கதைகள் எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் நேற்றைக்கு ஒரு செய்தியை சொன்னீர்களே, அம்பேத்கர் குறித்து பேசுகிற போது இங்கே மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார் ஆதவ் அர்ஜுன். எங்கே மன்னராட்சி முறை இருக்கிறது? மன்னர் மானியம் கூட ஒழிக்கப்பட்டு விட்டனவே. நீங்கள் யாரை மன்னராட்சி என்று சொல்கிறீர்கள்? உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் நீங்கள் வாரிசு அரசியலுக்கு எதிராக இயக்கம் காண்கிறேன் என்று சொல்லிவிட்டு மேடையில் அறிவித்து விட்டு ஒரு நிகழ்வை நடத்துங்கள். எதற்காக அம்பேத்கர் பெயரின் பின்னால் ஒளிந்து கொண்டு இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்துகிறீர்கள்? ஒரே ஒரு கேள்விதான் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்களுக்கு நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. இங்கே கொள்கையாளர்கள் வெற்றி பெறுகிறார்கள். வாரிசுகளாகவே இருந்தாலும் கூட கொள்கையும் அந்த இயக்கத்தினுடைய லட்சிய வேட்கையும் தான் வழிநடத்தி செல்கிறது. முலாயம் சிங் யாதவுக்கு பிறகு அகிலேஷ் யாதவ் வந்தாரே, அகிலேஷை வழிநடத்தியது அவருடைய ஸ்திரத்தன்மையான கொள்கை வெளிப்பாடுதான். இங்கே முதலமைச்சரினுடைய மகனாக அல்ல, முதலமைச்சருடைய மகனாக வந்திருந்தால் அவர் இந்த நிலையை அடைந்திருக்க முடியாது, மக்கள் மத்தியில் ஈடுபட்டிருக்க முடியாது. மாறாக அவர் உண்மையிலேயே ஒரு கொள்கையாளராக உதயநிதி வெளிப்பட்டார். அதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் தானே சனாதனம் குறித்து அவர் பேசிய கருத்து இந்திய அளவில் சர்ச்சையை கிளப்பியது. இனப்பகைவர் கூட்டம் அடி வயிற்றில் நெருப்பு வைத்ததை போல அல்லவா கதறி துடித்தார்கள். நீங்கள் சனாதனம் குறித்தே நேற்று பேசவில்லையே, நீங்கள் அம்பேத்கர் குறித்து பேசுவதற்கு முதலில் தகுதி படைத்தவர்களாக இருக்கிறீர்களா? அம்பேத்கர் எழுதிய நூல்கள் என்ன என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? பல்வேறு அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் எழுதி கொடுத்ததை ஒரு புத்தகமாக தொகுத்து விட்டீர்கள். உங்களுடைய முயற்சி புத்தகம் தொகுத்தது மட்டும்தான், வேறு எந்த பணியையும் நீங்கள் செய்யவில்லை. ஆனால் அந்த கட்டுரையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்டுரையாளர்கள் எல்லாம் அம்பேத்கரை எந்த அளவுக்கு போய் சேர்த்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அம்பேத்கர் சனாதனத்துக்கு எதிராக என்ன பேசினார் என்பது தெரியுமா? புத்தர் கூட மனிதனுடைய ஆசைதான் மனித இனத்துக்கு எதிரி என்று பேசினார். ஆனால் அம்பேத்கர் சொன்னார், இல்லை இல்லை, புத்தர் தவறாக சொல்கிறார், ஆசை மட்டுமல்ல மனித குலத்துக்கு எதிரி, இந்த சனாதனம் தான் மனித குலத்தினுடைய உண்மையான எதிரி என்று சொல்லி த பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் என்கிற நூலில் அவர் குறிப்பிடுகிறார். அதை குறித்து நீங்கள் பேசினீர்களா? சனாதனம் குறித்து ஒரு வார்த்தையாவது நீங்கள் வெளிப்படுத்தினீர்களா? பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் என்கிற ஒரு நூலில் மட்டுமா அம்பேத்கர் சொன்னார்? த ரிடில்ஸ் ஆஃப் ஹிந்துயிசம் என்கிற நூலிலும் அம்பேத்கர் சனாதனத்தை எதிர்த்துத்தான் வரி வரியாக எழுதி தள்ளினார். அத்தோடு அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. ஹிந்துயிசம் சோசியல் டிசார்டர் என்கிற நூலை யாத்து தந்தார். அந்த நூலில் பெரும்பகுதி சனாதனத்தை எதிர்ப்பதை மட்டுமே தன்னுடைய எழுத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார் அம்பேத்கர். நேற்றைக்கு நீங்கள் சனாதனம் என்று ஒரு வார்த்தையாவது பேசினீர்களா? எனவே இது அம்பேத்கருக்கான மேடை இல்லை. அம்பேத்கர் முகமூடியை அணிந்து கொண்டு திமுக எதிர்ப்பு அரசியல் பேசுகிற மேடையாக இந்த மேடையை வடிவமைத்து அதை செயல்படுத்தினார்கள். அருவருக்கத்தக்க மேடையாக அது அமைந்து போனது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆதவ் அர்ஜுனா சொல்லும் பொழுது மகா பெரியவரை வந்து நல்லவர் அப்படின்னு சொல்றாரு, சாமியார் போலி சாமியார்னு சொல்லும்போது மகா பெரியவர் நல்லவர்னு சொல்றாரு. இங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லும்போது விஜய் அவர்கள் வந்து இங்க பாருங்க மணிப்பூர், நீங்க அது குறித்து நம்ம பேசிட்டோம், இருந்தாலும் மணிப்பூர் விவகாரம் போய் இங்க வந்து வேங்க வயல்ல தமிழ்நாடு அரசு வந்து நடந்துக்குதுன்னு சொல்றத வந்து இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த முரண்களை?
சார், வேங்கை வயல் சம்பவம் என்பது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி வெட்கி தலை குனிந்த ஒரு சம்பவம். அதற்கு மாறுபட்ட கருத்துக்களே இல்லை. ஆனால் ஒரு அரசு அதற்காக என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது என்பதற்குல்ல. நீங்க மணிப்பூர் விவகாரத்தோடு சமன் செய்வதற்கு முயற்சிக்கிறீங்க. மணிப்பூரில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி அரசு அந்த குக்கி மேத்தி சமூகத்திடையே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காவது எத்தனித்தார்களா? இல்லை. அங்கே போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது. காவல்துறையினுடைய ஆயுத கிடங்குகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது.
அரசு தரப்பில் எந்த சமாதான பேச்சுவார்த்தையும் இல்லை. அரசு தரப்பில் பிரச்சனைகளை முடித்து வைப்பதற்கான எந்த முன்னேற்பாடுகளும் இல்லை. அரசினுடைய பிரதிநிதிகளாக யாரும் செல்லவே இல்லை. 15 நாட்கள் அந்த பிரச்சனை அப்படியே எரிந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகள் போனார்கள். போனவர்களும் பேச்சுவார்த்தை கைகூடவில்லை என்று சொல்லிவிட்டு திரும்பி விட்டார்கள். திரும்பியதற்கு பிறகு ராணுவம் களத்தில் இறங்கி அந்த மக்களை எந்த அளவுக்கு வஞ்சித்தது என்பதையெல்லாம் மணிப்பூர் குறித்து நிறைய பேசி இருக்கிறோம். ஆனாலும் நான் என்ன கேட்க விரும்புகிறேன், வேங்கை வயலில் அந்த சம்பவம் நடந்த அடுத்த 5 மணி நேரத்துக்குள்ளாக தமிழ்நாடு அரசு இதற்கான கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்கிற எச்சரிக்கையை விடுத்தது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆபீசர் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, அமைச்சர் பெருமக்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தது மட்டுமல்லாம இன்வெஸ்டிகேஷன் துரித கதியில நடந்ததாக இல்லையா? மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்பாட்டுக்கு வந்தாங்களா இல்லையா? வந்தவர்கள் அறிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்து அந்த அறிக்கை முதல் முதலாக செயல்படுத்தப்படும் என்கிற அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டு, இன்னும் கூடுதலாக அந்த தண்ணீர் தொட்டியை உடனடியாக அழித்தொழித்து விட்டு புதிய தண்ணீர் தொட்டி கட்டப்படும் என்கிற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டதா இல்லையா? குறிப்பாக இன்னும் ஒரு படி மேலே சென்று நான் சொல்கிறேனே, ராஜ்யசபாவினுடைய உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் எம் அப்துல்லா அவர்கள் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து, நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அந்த நீர்த்தேக்க தொட்டியை நான் கட்டித்தருகிறேன் என்கிற அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாரா இல்லையா? இவ்வளவும் பிரச்சனைக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது தானே. ஆனா நீங்க சமன் செய்ய முயற்சிக்கிறீங்களே, ஏன் அந்த சமன் செய்வதற்கு முயற்சிக்கிறீங்க? இன்னொன்று, நீங்க செய்வதையே மேடையில் விமர்சனமாக வைக்கிறீர்கள். ஒரு திரைப்படத்துல இந்த குரங்கு பொம்மை எவ்வளவுன்னு கேட்பாரு வடிவேலு. அதில் சொல்லுவாங்க, டேய் அது கண்ணாடிடான்னு. அவரை பார்ப்பதற்கு குரங்கு பொம்மை போல இருக்கிறது என்று நினைத்துக் கொள்வார்கள் என்று அந்த நகைச்சுவை காட்சி இடம்பெறும். அது மாதிரி நேத்து கண்ணாடியை பார்த்து பேசுவது போன்றே பேசிக் கொண்டிருந்தார். விஜய் எதை செய்கிறார்? அறிக்கை வாயிலாக அரசியல் செய்பவர்கள், படப்பிடிப்பு நடத்துபவர்கள், இப்படியெல்லாம் பேசுகிறாரே. சம்பிரதாயத்துக்காக அறிக்கை கொடுத்து விட்டு படப்பிடிப்புக்காக போய் அந்த மக்களிடம் நின்று கொண்டு படம் எடுத்து விட்டு வருகிறார்கள் என்று சொல்கிறார். யார் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை கொடுத்தார்கள்? நீங்கள் தான் பக்கம் பக்கமாக சமூக வலைதளத்தில் சம்பிரதாயத்துக்காக ஒவ்வொரு அறிக்கையாக கொடுக்கிறீர்கள். நீங்கள் தான் சம்பிரதாயத்துக்காக படம் எடுத்துக் கொள்கிறீர்கள். அதை நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள். நானும் அதை செய்ய வேண்டும். ஏன் நீங்கள் தான் மாற்று அரசியல் பேசுகிறீர்களே? மாற்று அரசியல் பேசுங்களேன். ஏன் மாற்று அரசியல் பேசிவிட்டு வந்து செயல்முறைப்படுத்துவதில் உங்களுக்கு இடர்பாடுகள் இருக்கின்றன? நீங்கள் நான் அப்படியெல்லாம் படம் பிடிக்க மாட்டேன் என்று சொல்லுங்களேன். ஜெயலலிதா அம்மையார் ஒரு காலத்தில் எப்படி வழிபட்டார் தெரியுமா? சென்னையிலே பேய்மலை பெருவெள்ளம் பெய்து தீர்த்தது. 10 நாட்கள் ஜெயலலிதா அம்மையார் போயஸ் கார்டன் இல்லத்திலிருந்து வெளிவரவில்லை. 10வது நாள் தண்ணீர் எல்லாம் வடிந்ததற்கு பிறகு நேராக அவருடைய சொந்த தொகுதியான RK நகருக்கு போனார். அவருடைய டெம்போ டிராவலரினுடைய டயர்கள் கூட நனையவில்லை. அந்த அளவுக்கு பக்குவமாக சென்று பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காள பெருங்குடி மக்களே என்று பேசினார். அப்போது எல்லோரும் விமர்சித்தார்கள். வாக்காள பெருமக்களே என்று ஓட்டு கேட்பதற்குத்தான் RK நகருக்கு வந்திருக்கிறார், இவர் மக்களுக்கு குறை தீர்ப்பதற்காக வரவில்லை, மக்கள் குறை கேட்பதற்காக வரவில்லை என்று சொல்லி அதை கூட ஏற்றுக்கொள்ளலாமே. ஆனால் நீங்கள் உங்களுடைய பனையூர் பங்களாவுக்கு வந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறீர்களே, மக்கள் என்ன பிச்சை கேட்டா வருகிறார்கள்? நீங்கள் என்ன மக்களை பிச்சைக்காரர்களாகவா வீட்டு வாசலில் நிறுத்துவதற்கு முயற்சிக்கிறீர்கள்? எதற்காக இப்படி ஒரு ஏற்பாடு?
ஏன் உங்களை எந்த ஜோசியக்காரர் வி என்று தொடங்குங்கள் வெற்றி உங்களுக்கு உறுதி என்று சொன்னாரோ, விஜய், வெற்றி கழகம், விருதாச்சலம், விழுப்புரம் இவையெல்லாம் சேர்த்து தானே நீங்கள் அந்த மாநாட்டை நடத்தினீர்கள். அந்த விருதாச்சலமும் விழுப்புரமும் உங்களுடைய கண் முன்னாலேயே சிதைந்து கிடப்பதற்கான காட்சிகள் தென்படுகின்றனவே. நீங்கள் ஓடோடி சென்றிருக்க வேண்டாமா? அரசியல் அகரம் தீட்டுகிற உங்களுடைய விருதாச்சலம் இன்றைக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. அதன் சுற்றுவட்டாரத்தினுடைய பகுதிகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. நீங்கள் ஓடோடி சென்றிருக்க வேண்டாமா? எதற்காக நீங்கள் போவதற்கு மறுத்தீர்கள்? எதற்காக உங்களால் மக்களை போய் சந்திக்க முடியவில்லை? நீங்கள் இன்னமும் பூஷ்வா மனநிலையிலேயே இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னமும் சினிமாக்காரராகவே இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் மக்களுக்கான தலைவராக வரவில்லை. அந்த பக்குவமும் உங்களுடைய எண்ணத்தில் ஒருபோதும் இல்லை என்பதைத்தானே அதை வெளிப்படுத்துகிறது. ஆனால் பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த 3வது மணி நேரத்தில் களத்தில் போய் நிற்கிறார் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர். 5வது மணி நேரத்தில் களத்துக்கு நேராக போய்விட்டார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். முதலமைச்சர் செல்வதற்கு ஏன் காலதாமதமானது தெரியுமா? சென்னையிலே பெய்த பெருமழை பெருவெள்ளத்தை பார்வையிட்டு விட்டு இங்கே ஏற்பாடு செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு அடுத்த கட்டமாக அங்கே போனார். 4 அமைச்சர்களை பணியில் அமர்த்தியது தமிழ்நாடு அரசு. ஆதவ் அர்ஜுன் அதற்கு முன்னால் ஒரு அறிக்கையை கொடுத்தாரே, ஏன் நீங்கள் தேர்தல் நேரத்தில் 20 அமைச்சர்களை பணியமர்த்துகிற போது வெள்ள நேரத்தில் உங்களால் பணியமர்த்த முடியாதா என்று கேட்டாரே. பொய் செய்தியை சொல்லி இருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு துரித கதியில் இயங்கியதனால் தான் 24 மணி நேரத்தில் ஒரு சாதாரண சூழல் திரும்பியது. அசாதாரண சூழலை சாதாரண சூழலுக்கு திருப்பிய பெருமை தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. 4 அமைச்சர்கள் பணியில் இருந்தார்கள் சார். அமைச்சர் பொன்முடி களத்திலே இருந்தார், அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் களத்திலே இருந்தார், அமைச்சர் ஏவா வேலு களத்திலே இருந்தார். இப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் பணியில் நியமித்து அமைச்சர் சி.வே. கணேசன் உட்பட எல்லா அமைச்சர்களையும் களத்தில் இறக்கி நிலைமையை சீர் செய்த அரசு இந்த அரசு. இந்த அரசா அறிக்கையின் வாயிலாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அரசா படம் பிடிப்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி தெரியுமா உங்களுக்கு? 3 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழையில் யார் நிவாரணப் பொருட்களை பெற்றார்களோ அவர்களையே மீண்டும் வரவழைத்து நிவாரணப் பொருட்களை கொடுத்திருக்கிறார் விஜய் என்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கு சமூக வலைதளத்தில் வந்திருக்கிறது. விசாரித்து பார்த்தபோது விஜயினுடைய மிக நெருக்கமாக பணியாற்றக்கூடிய பணியாளர்களில் ஒருவராக அவர் இருக்கிறார். உங்களுடைய பணியாளருக்கு நீங்கள் கொடுத்தீர்கள், மக்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லாதீர்கள். உங்களோடு பணியாற்றக்கூடியவர்கள், உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய கார் ஓட்டுநர்கள், உங்களுடைய உதவியாளர்கள், இவர்களினுடைய குடும்பத்தை 100-150 பேரை அழைத்துக் கொண்டு நீங்கள் உதவியை கொடுத்துவிட்டு மக்களுக்கு உதவி செய்தேன் என்று படம் பிடித்து போட்டு அரசியல் செய்தது நீங்கள் தானே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆனா வந்து குடும்ப அரசியல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கான்சியஸா மன்னராட்சி அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி அவங்க தப்பிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறத பார்க்க முடியுது. அம்பேத்கருக்கான மேடையில வந்து நீங்க திமுகவை பத்தியோ இல்ல பாஜகவை பத்தியோ இல்ல காங்கிரஸை பத்தியோ பேசுறதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது?
சார், அம்பேத்கர் பேசிய அரசியலை நீங்கள் பேசுவது என்பது தவறல்ல.
அம்பேத்கரினுடைய பார்வையை நீங்கள் மேடையில் வெளிப்படுத்துவது என்பது தவறில்லை. ஆனால் அம்பேத்கர் சனாதனத்துக்கு எதிராக எந்த கருத்தை பேசினாரோ அந்த சனாதனிகளுக்கு ஆதரவாக அல்லவா நீங்கள் மேடையில் வெளிப்படுகிறீர்கள். உதாரணமாக இந்த அம்பேத்கர் மேடையை நீங்கள் இணைக்கிற புள்ளி எதுவாக வைத்திருந்திருக்க வேண்டும்? அம்பேத்கர் தான் இணைப்பு புள்ளியாக இருந்திருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகளிலே இருக்கிறார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக விஜய் இருக்கிறார். இருவர்களுக்குமான உறவு என்பது தேர்தல் களத்திலும் அல்ல, கொள்கை அரசியலிலும் அல்ல. இரண்டும் வெவ்வேறு முரண்பட்ட கொள்கையுடைய கட்சிகளாகவும் முரண்பட்ட தேர்தல் பாதையுடைய கட்சிகளாகவும் இருக்கின்றன. அப்ப இணைப்பு புள்ளி என்பது எதுவாக இருந்திருக்க வேண்டும்? அம்பேத்கர் தானே இணைப்பு புள்ளியாக இருந்திருக்க வேண்டும். அங்கே அம்பேத்கர் இணைப்பு புள்ளியாக இருந்தாரா? திமுக எதிர்ப்பு தான் இணைப்பு புள்ளியாக இருந்தது. நீங்கள் குறிப்பிட்டதை போல மன்னராட்சி என்று பேசுகிறார்கள். மன்னராட்சி என்றால் வாரிசு என்பதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். பிறப்பால் ஒரு தலைவர் உருவாக கூடாது என்று பேசுகிறார். எந்த தலைவர் இங்கே பிறப்பால் உருவானார்? அண்ணா பிறப்பால் உருவானாரா? ஜெயலலிதா பிறப்பால் உருவானாரா? கலைஞர் பிறப்பால் உருவானாரா? ஓ பன்னீர்செல்வம் பிறப்பால் உருவானாரா? எடப்பாடி பழனிசாமி பிறப்பால் யார் இங்கே பிறப்பால் உருவானார்? பிறப்புக்கும் இங்கே தலைவர் ஆவதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தலைவர்களுடைய பிள்ளைகள் அரசியலுக்கு வருகிறார்கள். அவர்களுடைய லட்சியம் என்ன? அவர்கள் எந்த கோட்பாட்டை கையில் எடுக்கிறார்கள்? அவர்கள் எத்தகைய கொள்கையை பெற்றிருக்கிறார்கள்? இதைத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் பார்க்கிறது. இதைத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் உள்வாங்கிக் கொள்கிறது. அவர்களுக்கு வெற்றியை தர வேண்டுமா தோல்வியை தர வேண்டுமா என்பதை அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். ஒன்றும் வேண்டாம், நான் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். தேனி தொகுதியில் வலிய திணிக்கப்பட்டவர் தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மகன் ரவீந்திரநாத் குமார். அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக இன்னைக்கு எங்கே இருக்கிறார் அவர்? ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய மகன் அல்லவா? ஒரு கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவனுடைய மகன் அல்லவா? அவரால் ஏன் அரசியலில் சோபிக்க முடியவில்லை? அவர் எந்த இடத்தில் வந்து நிற்கிறார்? இன்னொன்று, 2 முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். மூன்றாவது முறையாக நாடாளுமன்றம் செல்கிற வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார் கார்த்தி சிதம்பரம். சிதம்பரம் இந்தியாவினுடைய அறிவுஜீவிகளில் ஒருவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறவர்களில் ஒருவர். அவருடைய தாயார் நளினி சிதம்பரம் உச்சநீதிமன்றத்தினுடைய புகழ்பெற்ற வழக்கறிஞர்களில் ஒருவர். அவருடைய மகன் தான். அவருக்கு என்ன அங்கீகாரம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கிடைத்து விட்டது? ஏன் அந்த அங்கீகாரம் அவருக்கு அரசியல் களத்தில் கிடைக்கவில்லை? இப்படி வந்த வாரிசுகள் எல்லாம் வெற்றி பெற்று விட்டார்களா? வந்த வாரிசுகள் எல்லாம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டார்களா? இல்லையே. ஆனால் உதயநிதி வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? உதயநிதி எந்த அரசியலை பேச வேண்டுமோ அந்த அரசியலை பேசுகிறார். அவருடைய கொள்கை பாதையை வகுத்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் அவர் பேசிய சனாதானம் குறித்த கருத்து இந்தியா முழுமைக்கும் பேசுபொருளானது. முலாயம் சிங் யாதவினுடைய மகன் வருகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அரசியலை கையில் எடுக்க வேண்டுமோ, அவருடைய பகுதியில் எந்த அரசியலை மக்கள் பேச வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கிறார். அதனால் அவருடைய அரசியல் வெற்றி பெறுகிறது. எனவே இப்படி கொள்கையாளர்களாக வெளிப்பட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் இந்த மன்னராட்சி என்று சொல்வதெல்லாம் எடுபடாத ஒன்று. மார்ட்டினுடைய மருமகனாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் யார் என்பதே தெரிந்திருக்காது. இதுதானே யதார்த்தமான உண்மை. உங்களிடத்திலே கொட்டி கிடக்கிற கோடிகள் எதன் பொருட்டு வந்தன? மார்ட்டினுடைய மருமகன் என்கிற அந்த ஒரு அடையாளத்தின் மூலமாக பெற்ற தொகை தானே. நீங்களே நேற்றைக்கு சொல்கிறீர்களே, என்னுடைய தாயாரே விவசாயத்தில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர் என்று சொல்கிறீர்கள். விவசாய குடும்பத்தில் ஒரு தாயார் தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்த நீங்கள் இன்றைக்கு இவ்வளவு கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறீர்களே, எதன் பொருட்டு அதிபதியானீர்கள்? எப்படி நீங்கள் சம்பாதித்த பணம்? பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? ஒன்று. இன்னொன்று, வாரிசுகள் என்று பேசுகிற, மன்னராட்சி என்று பேசுகிற நீங்கள் என்ன அஜித் குமார் போல சுயம்புவாக திரைத்துறையில் மின்னிய நட்சத்திரமா? நான் விஜயை பார்த்து கேட்கிறேன், விஜய் எப்படி வந்தவர்? எஸ்.ஏ. சந்திரசேகர் என்கிற இயக்குனர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு விஜய்க்கு முகமும் கிடையாது, முகவரியும் கிடையாது. அஜித்தை அப்படி யாரும் அழைத்து கொண்டு வரவில்லை. நீங்கள் சூர்யாவை கூட சிவகுமாரினுடைய மகன் என்று அடையாளப்படுத்தி விடலாம், ஆனால் அஜித்தை அப்படி அடையாளப்படுத்தி விட முடியுமா? அஜித் சுயம்புவாக இந்த நடிகர் ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்தவர், திரைத்துறைக்கு வந்து சேர்ந்தவர். ஆனால் விஜய் எப்படி வந்து சேர்ந்தார்? எனவே உங்களுக்கு எல்லா பிரிவிலேஜஸும் கிடைத்தது எதன் அடிப்படையில் என்று சொன்னால் வாரிசு என்கிற அடிப்படையில் தான். அந்த பிரிவிலேஜ் மூலமாக தான் இன்றைக்கு நீங்கள் அடையாளப்பட்டீர்கள். உங்களுடைய பிரிவிலேஜை நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிற போது அவரவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று நீங்கள் பேசுவதே ஒரு விதமான பாசிச போக்கு தானே. அந்த பாசிச போக்கைத்தான் நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, தலித் தொகுதிகள்ல அவரை வந்து பிரச்சாரத்துக்காக மட்டும்தான் திருமாவளவன் அவர்களை வந்து பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
எந்த தலைவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த தலைவரை ஒரு மேடையில் குறைத்து மதிப்பிடுகிற நடவடிக்கை செய்யப்படுகிற போது அதை எதிர்த்து முதல் குரலாக நீங்கள் தான் எழுப்பி இருக்க வேண்டும். ஆதவ் அர்ஜுன் அப்படி எழுப்பினாரா? கூட்டணியினுடைய அழுத்தத்தால் தான் இப்படி ஒரு கலந்து கொள்ள முடியாத சூழல் வந்தது என்பது உண்மையா? அண்ணன் திருமாவே சொல்கிறாரே, அப்படிப்பட்ட எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை என்று சொல்கிறாரே. அப்ப அண்ணன் திருமாவினுடைய அந்த மெஜஸ்டிக் லீடர்ஷிப்பை கேள்விக்குள்ளாக்குகிற பேச்சை விஜய் பேசுகிறார். உடனே அதை கண்டித்திருக்க வேண்டாமா ஆதவ் அர்ஜுன்? இல்லை இல்லை, எங்கள் தலைவரை எல்லாம் அப்படி மிரட்டி பணிய வைக்க முடியாது என்று சொல்லி இருக்க வேண்டாமா? கைதட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்து அதை ஆமோதிக்கிறாரே, அப்படி என்றால் அண்ணன் திருமாவினுடைய புகழுக்கு ஆபத்து ஏற்படுத்த வேண்டும் என்பது ஆதவ் அர்ஜுனுடைய நோக்கமாக வெளிப்படுகிறதா இல்லையா? ஒன்று. இன்னொன்று, அவர் பேசுகிற போது என்ன சொல்கிறார்? எங்கள் தலைவரை சாதிய தலைவராக அடையாளப்படுத்தி தலித் தொகுதிகளில் மட்டும் பிரச்சாரம் செய்ய வைக்கிறார் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான கேவலமான பேச்சு இந்த பேச்சு. அண்ணன் திருமா எல்லோருக்குமான தலைவர் என்று திராவிட இயக்கங்கள் இன்றைக்கு தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகின்றன. திராவிட இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி என்ன சொல்கிறார்? திமுகவும் திகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக எப்படி செயல்படுகிறதோ அதுபோல மூன்று குழல் துப்பாக்கியாக மூன்றாவதாக இணைந்து கொண்ட இயக்கம் விசிக, எங்களுடைய தம்பி திருமாவளவன் என்று பேசுகிறாரா இல்லையா? அப்படி அண்ணன் திருமாவை திராவிட இயக்கத்துக்குள் உட்படுத்தி எல்லாருக்குமான தலைவராக அவரை அடையாளப்படுத்துகிற வேலையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சாதி கட்சியினுடைய தலைவர் என்று அடையாளப்படுத்துகிற வேலையை யார் செய்கிறார்? ஆதவ் அர்ஜுன் செய்கிறார். ஆதவ் அர்ஜுன் எவ்வளவு பெரிய கேட்டை அண்ணன் திருமாவுக்கு தேடித் தருகிறார் என்பதை அவருடைய பேச்சை வெளிப்படுத்துகிறது.
இனியும் ஆதவ் அர்ஜுனை இந்த இயக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா என்கிற முடிவை அண்ணன் திருமாதான் எடுக்க வேண்டும். அண்ணன் திருமாவின் காலை சுத்திய பாம்பை போல ஆதவ் அர்ஜுன் வெளிப்படுகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதற்கு மேலும் அவரை விட்டு வைத்தால் விடுதலை சிறுத்தைகளினுடைய தனித்தன்மை சிதலமடைந்து சீர்கேடடைந்து போகும். அண்ணன் திருமாவினுடைய தலைமை பண்பு என்பது தரைக்குள் மங்கி போகிற அளவுக்கான பணிகளை இவர் செய்து முடிப்பார் என்பதுதான் இப்போது அவர் பேச்சின் மூலமாக வெளிப்படுகிற செய்தி.
அரசியல் களத்துல இந்த நிகழ்வுகள்ங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.